வணக்கம். புதிய கல்விக் கொள்கை என்கிற பெயரில் இந்நாட்டு மக்களை என்றும் அடிமையாக வைத்திருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட ஒரு கல்வி திட்டம்தான் இந்த புதிய கல்விக் கொள்கை என்பது. இதை நாம் எடுத்து விவரமாக எடுத்து பல வகையிலும் சொல்லி வருகிறோம். ஆனாலும் இது மக்களுக்கானது, மக்களின் முன்னேற்றத்திற்கானது என ஒரு சான்றுகள் இல்லாமல் தொடர்ந்து கோயபல்ஸ் பொய் போல சொல்லிக்கொண்டே வருகிறார்கள் இந்த சங்கிகள். இவர்களின் நோக்கம்தான் என்ன? ஒரு புதியது என்பதும் மக்கள் நலன் என்பதும் ஒரு இடத்திலிருந்து கவனித்து அதனுடைய செயல்பாடுகள் நம் மக்களுக்கு நமக்கு எப்படி பயன்படும், அதனால் வளர்ச்சியா வீழ்ச்சியா என்பதெல்லாம் கலந்து விவாதித்து அதற்குரிய தகுதி உடையவர்கள், கல்வி என்றால் கல்வி வல்லுநர்கள் என்ற முக்கியமானவர்களெல்லாம் வைத்துத்தான் இதை செய்வாங்க. அதுலேயும் இந்த நாட்டில் இது ஒரு கூட்டாட்சி. இங்கு பல மொழி, பல கலாச்சாரம், நில அமைப்பு எல்லாம் விதவிதமாக இருக்குது. பல ஆயிரம் ஆண்டு காலமாக தங்களுக்கான மொழியை உருவாக்கி அதன் வழியாக ஒரு பண்பாட்டை உருவாக்கி தனித்து வாழ்ந்து கொண்டிருப்பவர் இந்த மக்கள் கூட்டாட்சியின் அடிப்படையில் ஒன்றாக வாழ்கிறோம். இங்கே ஒரு வேலை செய்யணும்னு சொன்னால் அனைத்தையும் நம்ம கலந்து பேசி முடிவுக்கு வரணும். நான் நல்லது செய்கிறேன், நான் நல்லது செய்கிறேன்னா அந்த நல்லது எங்கிருந்து பெற்றீர்கள், யாரிடம் கலந்து விவாதித்தீர்கள் என்ற ஒரு கேள்விக்கு பதிலே கிடையாது, பதிலே கிடையாது. இது வந்து மும்மொழி திட்டம். இப்போ எதுக்கு மும்மொழி வேணும்? யாருக்காக? கூட்டாட்சிக்குள்ளே எல்லாரும் கலந்து வாழற இடத்துல மூணு மொழிக்கு என்ன அவசியம் இருக்குது? அது மூணு மொழி எதுன்னு தீர்மானிக்க முடியாத இடத்துல மூணு மொழியை கற்றுக்குங்க, மூணு மொழியை கற்றுக்குங்கனாக்கா அறிவு வளர்ச்சி கொடுக்குற அளவுக்கு இந்த நாட்டில் உள்ள பொருளாதாரம் என்ன? என்ன பொருளாதாரத்துக்கு கீழே நம்ம இருக்கிறோம்? நல்லது செய்கிற நல்லது செய்கிற நல்லது செய்கிற தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருது. படி படி படின்னு சொன்னாரா? எங்கடா நீங்கள் படிக்க விட்டீங்க? என்னைக்கு படிக்க விட்டீங்க? காதில் கேட்கக்கூடாது. படிக்கிறவன் அதை கவனித்து கேட்கக்கூடாது. ஒருத்தவன் படிக்கிறான்னா யார் படிக்கணும்? இந்த நாட்டில் இருக்கு, இவன் தான் படிக்கணும்னு. அப்படி ஏதோ அவன் படிக்கிறத தூரம் நின்று ஒருத்தவன் கேட்டானா அவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்துன்னு சொன்ன சமூகம் இது.
அதை படிப்பதை நான் எடுத்து அவன் அவன் பொழுத நான் எடுத்து படிச்சுட்டேன்னா என் நாக்கு அறுத்துடணும். இதை விட கொடுமை, படிப்பதை பார்த்தாலே கண்ணை பிடுங்கிடணும். இதுதான் நிலை. இந்த நிலையில் ஏற்பட்ட மாற்றம் இதெல்லாம் வெறுமனே அந்த மாற்றம் கிடையாது. வெறுமனே இந்த மாற்றத்தை நம்ம அடைந்து விடவில்லை. பல தியாகங்கள், பல போராட்டங்கள் அனைத்துக்கும் பிறகுதான் நாம் இன்னைக்கு படிக்க வந்திருக்கிறோம். இரண்டு ஒரு தலைமுறைக்கு முன்னாடி தான் நம்ம படிப்பே வந்தது. ஆனால் அதில் நாம் பெற்ற அனுபவங்கள், இவ்வளோ காலம் நமக்கு இருந்த அறிவு நிலை, இதெல்லாம் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு நம்ம போட்டி போகிற இடத்துக்கு வந்து உக்காந்துட்டோம். இந்த போட்டி போகிற இடத்துக்கு வந்துட்டானேன்ற கவலை தான். சமஸ்கிருதத்தை படிக்க பேசவே கூடாதுன்னாங்க, இன்னைக்கு படின்னு க வலியுறுத்துறான். காரணம், இன்னைக்கு நாம் படிக்கிறதுனால தான் அவனுக்கு அடிமையாக முடியும். இப்போ நீங்கள் இப்போ சமஸ்கிருதத்தை கொடுத்து எப்போ படித்து முடிப்பீங்க? அதுக்குள்ளே அவனுடைய நிலை வந்து மேலே போயிடும். அந்த நிலை மேலே போகிறதுக்காக நமக்கு ஒரு ஸ்பீடு பிரேக் கொடுக்குறான். இந்த ஸ்பீடு பிரேக் தான் இது. அப்படியே நம்ம போகிற வேகத்தை கட்டுப்படுத்தி நாம் ஒன்றுமில்லாமல் மடைமாற்றி விட வேண்டும். அடிமைகளாக, கூலிகளாக, என்றும் கையேந்தி நிற்பவர்களாக இந்த நாட்டில் இருக்க வேண்டும் என்பதுதான். இப்போ கேட்குறோம், வடநாட்டில் யார் கேட்குறா? தமிழ்நாட்டில் மும்மொழி படிங்கன்னு வடநாட்டில் யார் சொல்கிறா சொல்லுங்கள்? தமிழ்நாட்டிலேருந்து ஒரு வேலைக்கு போகிறாயா வடநாட்டுக்கு, அந்த இடத்துக்கு போனாக்கா நீ வந்து எனக்கு வந்து நீ ஹிந்தி தெரியாமல் இங்கேயா வந்தேன்னு அவன் கேட்குறானா? எப்படியோ ஒரு வேலை ஆகணும்னு சொல்லிட்டு அவனும் போராடி தெரிஞ்சு கொள்கிறான். நீங்கள் கன்னியாகுமரியில் போனோம்னா எல்லா மொழியும் பேசுகிற வியாபாரி இருக்கான். சின்ன ஒரு நாலு பொருளை கையில் வச்சுக்கின்னு வரவன் எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் அந்த ஸ்டேட்டுக்குரிய பேச்சை பேசுகிறான். டெல்லிக்கு போனோம்னா எல்லா மொழியும் பேசுகிறாங்க இருக்கான். குழந்தைகள், படிப்பறிவற்ற மக்கள், ஆனால் ஒரு தொழில் ரீதியாக அந்த வேலையை பார்த்து முடித்து அவனுடைய வயிற்றை கழுவி கொண்டு போய் நிற்கிறான். ஆனால் எவனும் கேட்கல. தமிழ்நாட்டில் மும்மொழிப்படி, கேரளாவில் மும்மொழிப்படி, உத்தரப்பிரதேச மும்மொழிப்படி. ஏய், மன படிக்க வர்றதுக்கு கூப்பிட்றதுக்கு வசதி இல்லாத நாடுறா இது. படிக்கிறதுக்கு கூப்பிட்டு உட்கார. ஆனால் தமிழ்நாடு ஒன்று தான் படிக்கிறதுக்கு கூட்டுது.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழு, எட்டு, ஒன்பது, ஒன்பது, பத்து, பதினொன்று, பதினொன்று, பன்னெண்டு.
படிக்க கூட்டுது, வாங்க படிப்போம் வாங்க. எங்க நான் பசியில் எங்கடா படிக்கிறதுன்னா சோறு போகிற வாங்க படிக்க வந்தான். ரொம்ப தூரத்துலேருந்து நான் எங்கே வர்றது? உன் இடத்துல பள்ளிக்கூடத்தை கட்டுறேன், அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டுறேன், வந்து படி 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 சொல்லி இன்னைக்கு படிக்க வைத்து நல்ல நிலைமைக்கு உயர்ந்த பிறகு இந்த படிப்பை நெசுக்க வேண்டும் என்பதற்காக புதிய கல்விக் கொள்கை என்ற போர்வையில் வருகிறான். மும்மொழியாம இப்ப என்ன மும்மொழி நான் கற்றுக்கணும் கேட்டாக்கா திமுக விட்டு பிள்ளைங்களாம் மூணு மொழி படிக்கலையா? திமுக விட்டு மாவட்ட செயலாளர் விட்டு, ஏய் மாவட்ட செயலாளர் நூறு பேர் இருப்பான், அமைச்சர் ஒரு ஐம்பது பேர் இருப்பான், செல்வேந்திராய் பத்து பேர் இருப்பான். இவன் தான் தமிழ்நாடா? ஆகும்னா திமுக காரன். இங்கே என்னன்னா எவன் சொல்றானோ அவன் குடும்பம் எந்த நிலைமையில இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணிய நீ இப்போ சொல்றிய, நீ சொல்ற இடத்துல நீ யோக்கியமா? எவன் சரி எவன் தப்புன்னு நேரடியாக பேசுவோம். ஒரு கல்வி முறை என்பது கீழ் மக்கள் மேல் மக்கள் மாற்றி அமைக்கிறதுக்கு ஒரு கல்வி முறையா? மூணு மொழி கற்றுக்கணும்னு சொல்றிய, மூணு மொழி எந்த மொழின்னு கேட்டாக்கா எது வேணா நீங்க கற்றுக்க, எது வேணா கற்றுக்கிறதுக்கு என்னடா வாய்ப்பு வச்சுக்கிறீங்க? கேந்திரிய வித்யாலயா தமிழ்நாடு நிலப்பரப்புக்குள்ள இயங்குது. மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படும் பொழுது யார் மொழிக்கு பெருவாரியாக இருக்கிறாங்களோ அவர்களுடைய மொழி பகுதின்னு பிரிச்சாங்கல்ல, அந்த பகுதிக்குள்ள வந்து நீ ஒரு கல்வி நிறுவனம் நடத்தும் பொழுது தமிழுக்கு இடம் கிடையாது. தமிழுக்கு இடம் கிடையாதுங்க. ஐம்பது பேர் சமஸ்கிருதத்துக்கு இருக்கான். யாரா படிக்கிறது சமஸ்கிருதத்தை? சமஸ்கிருதத்தில் என்னென்ன வச்சிருக்க நீ? என்ன இன்ஜினியரிங் படிப்பானா, மருத்துவம் படிப்பானா, இல்லை ஆர்ட்ஸ் கலை கல்லூரி எதாவது படிப்பானா? எதை படிப்பான்? சமஸ்கிருதம் என்ன இருக்குது? அதை நான் அறிவியல் மொழியாக கற்றுக்கிட்டு என்னைக்கு நான் முன்னேறது? அடுத்து ஹிந்தி. நூறு பள்ளிக்கூடத்தில் ஐநூறு ஆசிரியர்களை நியமிக்கிறான் எங்கள் தமிழ் நிலப்பரப்புக்குள்ள. என்னடா அன்னைக்கு அண்ணா அழகா சொன்னார், இன்னைய வரைக்கும் இந்திக்கு யோக்கியதை மாறல. இந்தியின் இலக்கியமே ரயில்வே ஸ்டேஷனில் தொங்குற அட்டவணை தான். இன்னைய வரைக்கும் அதை தாண்டி இன்னும் அவனுக்கு வெளியே வரல. சொல்கிறான் சில பாப்பா சொல்கிறான், நீங்கள் வந்து த தமிழ் மக்களுக்கு சீவக சிந்தாமணியை கற்றுத்தாங்களா, ப பதினெண் கீழ்க்கணக்கு சொல்லிட்டு தந்துட்டாங்களா, பதிற்றுப்பட்டு சொன்னாங்களா, புறநானூறு அகநானூறை சொல்லி கொடுத்தாங்களா, எல்லாம் இவர் கேட்குறாரு. இவ்வளோ சொல்லி கொடுத்தாங்களா சொல்லி கொடுத்தாங்களான்னு கேட்குறேன். இதெல்லாம் இருந்து தானே சொல்லி கொடுக்க மாட்டாங்க. எதையோ ஒன்று ரெண்டு சொல்லுடா இந்தியில் சொன்னால் அது ஏங்க அது? ஏன்னா இது பக்தி வழியாக அவங்க போயிடுவாங்களாம்.
பக்தி வழியா இந்த மக்கள் வந்துருவாங்களாம். அதனால வந்து திராவிட இயக்கம் இந்த இந்த தமிழில் வந்து இருக்கிற அகநானூறு புறநானூறு இதெல்லாம் சொல்லி கொடுக்காமலே அப்படியே இந்த மக்களை மழுங்கடிச்சு வச்சிருக்குதான். இவர் தமிழை கற்ற போறாராம். ஆனால் கேத்திர வித்யாலயால ஒரு ஆசிரியர் தமிழ் நிலப்பு பரப்புக்குள்ளே இயங்குற ஒரு ஐம்பது பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆசிரியர் தமிழ் படித்த பண்டிதர் அங்கே தூக்கி போட்டிங்களா? அந்த தமிழை க கட்டாயமாக்குனீங்களா? தமிழ் நிலப்பரப்பு நாங்கள் கேட்கறது அதுதான். தமிழ் நிலப்பரப்புக்குள்ளே இயங்குற ஒரு பள்ளிக்கூடத்தில் தமிழ் இல்லை கேட்டால் என்னென்ன? ஆனால் இங்கே என்ன சொல்கிற, ஆங்கில வழி பள்ளிக்கூடம் நீங்கள் தொடங்கிட்டீங்க. காலத்தின் வரவேற்பு, காலத்தின் வரவேற்பு. இந்த பள்ளிக்கூடத்தெல்லாம் சிபிஎஸ்சியாக மாற்றணும். நீங்கள் இங்கே இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் தாங்க இருந்தது. இங்கே நீங்கள் நாம் நாம் சின்ன வயசில் ஒன்று பார்க்கும்போது அரசு பள்ளி, ஆங்கில வழி பள்ளி, இன்டர்நேஷ்னல் வழி பள்ளி இப்படி தான் இருக்கும். அப்படியே சிபிஎஸ்சி பள்ளியாக எல்லாத்தையும் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் எல்லாத்தையும் சிபிஎஸ்சியாக மாற்றினீங்க. சிபிஎஸ்சியாக மாற்றினதும் இந்திய நுழ நுழைய விட்டீங்க. நுழைய விட்டு இந்தியாவில் படித்தான எத்தனை பேரா மேலே போனால் என்னடா கண்டுபிடிச்சான்? இவ்வளோ காலம் சிபிஎஸ்சியில் இத்தனை பேர் படித்தான்ல, எதையாவது கண்டுபிடிச்சதை சொல்லுங்கள். இத்தனை பேர் படித்தவங்கள வேலை வாய்ப்பு நான் வெளி மாநிலத்தில் கொடுத்தேன்னு சொல்ல சொல்லுங்கள். எதுக்கும் கிடையாது. ஆனால் மும்மொழியை கற்றுக்கணும். இது என்னன்னா மும்மொழியின் வழியாக இந்தியா உள்ள கொண்டு வரணும். இந்தியா கொண்டு வந்துட்டா எதை வேணாலும் நான் இந்த நாட்டுக்குள்ளே செய்வேன். ஒரே நாடு, எல்லாம் ஒரே நாடு, ஒரே நாடு, ஒரே நாடு. யார் ஆள்றது? ஒரே ஆள் ஆளணும்.
எல்லாரும் ஹிந்திய தாய்மொழிங்கிறாங்க, ஹிந்திய தேசிய மொழி ஆக்கணுங்கிறாங்க. நான் ஹிந்தி தான், ஆனா நான் விரும்பல. ஒரு மொழியை கொண்டு வந்து மத்த மொழியெல்லாம் அடக்குறீங்களே, அடக்குனா வெடிகுண்டு மாதிரி வரும். எல்லாருக்கும் மொழி பற்று வேணும். நான் இங்க வந்தப்போ எங்க அப்பா என்ன தமிழ் மீடியத்துல சேர்த்தாரு. தமிழ்நாட்டுல இருக்கிறோம், நம்மள வாழ வச்ச பூமி, இந்த மொழி நம்மளுக்கு தேவை அப்படின்னாரு எங்க அப்பா. நான் தமிழ்ல படிச்சேன். பிளஸ் அது தமிழ்நாடு என்ன வந்தாரே வரவேற்கும் பூமிமாங்க. பதினோராவது நான் எக்ஸாம் எடுக்கிறப்போ என்னுடைய மா மாவட்டத்திலே முதல் மாணவியா தமிழ்ல நான் வந்தேன். எனக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் அத்து.
நீ மூணு மொழியை படி, மூணு மொழியை படி, இந்திய கற்றுக்க, இந்திய கற்றுக்க. இது இந்திய நாட்டோட தேசிய மொழி. எல்லாரும் ஹிந்தி பேசிட்டா அந்த நாட்டில் பொருளாதாரமும் நாடு வளர்ச்சியும் மேம்படும் யார் சொல்கிறா? உத்தரப்பிரதேசத்தில் சொல்கிறானா? மேற்கு வங்காளத்தில் சொல்கிறானா? இமாச்சல பிரதேசம் சொல்கிறானா? பஞ்சாபில் சொல்கிறானா? கர்நாடகா கேரளாவில் சொல்கிறானா? மகாராஷ்டிரா தெலுங்கானாவில் சொல்கிறானா? எவனும் சொல்லல. எந்த பகுதியில் இருக்கணும்னு சொல்ல, எந்த மாநில மக்களும் சொல்லலை. ஆனால் ஒருத்தவன் சொல்கிறாயா, இந்த நாடு இந்திய துணைக்கண்டத்தின் முழு பகுதியிலையும் இருக்கான் பாரு, எல்லா இடத்துலையும் இருக்கிறான் பாப்பாங்க பசங்க, அவனுங்க தான் சொல்கிறானுங்க. கேரளாவில் இருக்க பாப்பான்னு சொல்கிறான், உத்தரப்பிரதேசத்தில் இருக்க பாப்பான்னு சொல்கிறான், பீகாரில் இருக்கிற பாப்பான்னு சொல்கிறான், மேகாலயாவில் இருக்க பாப்பான்னு சொல்கிறான், குஜராத்தில் இருக்கிற பாப்பான்னு சொல்கிறான், பஞ்சாப்ல இருக்கிற பாப்பான்னு சொல்கிறான், தமிழ்நாட்டு பாப்பான்னு சொல்லி நிற்கிறான். இவ்வளவுதான், இங்கே வேற யாரும் சொல்லலை. மூணு மொழி படி, இந்தி படி, இந்தி படித்தா இந்த நாட்டுடைய வளர்ச்சி வரும், பொருளாதாரத்தில் மேலே போவோம், இந்த நாடே உலகம் பார்க்கும், உலக வல்லரசுகள் ஒரு நாடாக போவதற்கு இந்தி துணை புரியும். எல்லாம் யார் சொல்கிறான்னு எவனும் சொல்ல. இந்த நாட்டில் சமஸ்கிருதத்துக்கு ஒரு மாநிலமும் கிடையாது, மக்களும் கிடையாது. ஆனால் அவன் சொல்கிறான், சமஸ்கிருத தாய்மையை கொண்ட பார்ப்பன பசங்க தான் சொல்கிறானுங்க. அவளுக்கு அந்த படிப்பை சொல்லி தரத்துக்கு அவன் இருக்கிற ஒரு நாலு கோடி மக்கள் இருப்பான இந்தியாவில். இந்த நாலு கோடி மக்கள்ல எத்தனை பேருடா சமஸ்கிருதம் தெரியும், எத்தனை பேரா சமஸ்கிருதத்தை எழுதுவான், எத்தனை பேரா சமஸ்கிருதத்தை நாட்டு மக்களோட இலக்கியத்தை பேசுவான்னு சொன்னாக்கா ஒரு பையன் கிடையாது. தேடி தேடி பிடிக்கணும். ஏதோ பேசினுக்கிறான், ஏதோ செஞ்சுன்னுக்கிறான், ஏதோ நடந்து நிற்குதுன்னு அதை வந்து கிளாசிக்கல் லாங்குவேஜ் செம்மொழி பட்டியலில் இருக்கு இன்னும் ஆதாரத்தை அப்படி காட்டின்னு போறானே தவிர அது ஆதாரமற்றது. பொய் செய்திகளை நம்மிடம் பரப்புகிறானுங்கள். இவர்கள் சொல்லும் ஒவ்வொரு புதிய கல்விக் கொள்கையில் உள்ள மும்மொழி திட்டம் என்பது இந்தியை கொண்டு சமஸ்கிருதத்தை திணிப்பது தான். இதை வைத்து நாம் பின்னுக்கு தள்ளக்கூடாது. எந்த மாநில மக்களும் கேட்கல, எந்த மொழி மக்களும் கேட்கவில்லை. ஆர்எஸ்எஸ்க்காக இந்த நாட்டுக்கு என்னடா வேலை இருக்குது, என்ன தியாகம் பண்ணான் இந்த நாட்டு பிரிட்டிஷ்கார இந்த நாட்டை ஆளும் பொழுது அவனை எதிர்த்து போராடி அவனை விரட்டி அடிக்க ஏதாவது ஒரு துப்பு ஒரு சொல்லி சொல்லுதுங்க. எதையும் செய்ய மாட்டானுங்க. ஆனால் நாடு கைக்கு வந்தால் நான் தான் மன்னர்னு சொல்லுவானா? இவனை ஈர்த்துன்னு வந்து புதிய கல்விக் கொள்கைன்னு ஏமாத்துத்தனம் செய்கிறது. கேட்டாக்க திமுக காரன் எங்கே படிக்கிறான், அவனு திமுக காரன் ஒரு கோடி பேர் இருப்பான். எத்தனை பேர் ஹிந்தி படித்தான்? ஹிந்தி படிக்கிறவன் படிச்சுன்னு தான் இருக்கிறான். அவன் தேவைக்கு வெளியில் போய் ஹிந்தி கற்றுக்கிறான். எங்களுக்கே சொல்லித்தர அளவுக்கு இந்த தமிழை பத்து பேர் ஹிந்தி கற்றுக்கணும் இருக்கான். சாதாரண தமிழனுக்கு சொல்லித்தர அளவுக்கு வலுவாக பத்து பேர் தெரிஞ்சு வச்சுக்கான். எப்படி தெரிஞ்சிங்கன்னா, ஒன்று படித்தா இன்னொன்று அனுபவிச்சான். ரெண்டே தான், ரெண்டு வழியில தான் அது ஹிந்தி உள்ளே வந்தது. அது வரட்டும், நீ படிக்க சொல்லி ஏன் கட்டாயப்படுத்துற? தமிழ் சொல்லி தந்துட்டியா? தமிழ் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் ஃபேனு, லைப்ரரி, தண்ணீர் வசதி, போக்குவரத்து, ஆசிரியர் எண்ணிக்கை, ஒவ்வொரு பாடத்துக்கு தனித்தனி ஆசிரியர் எல்லாம் இருக்கா தமிழுக்கு? தமிழுக்கு எதுவுமே இல்லை. தமிழ்நாடு வரி பணத்தெல்லாம் சுருட்டி எடுத்துன்னு போயிடுவீங்க. திருப்பி கொடுக்கும்போது மும்மொழி படின்னீங்க. கேட்டாக்கா படிக்க வைக்கத்தானே நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் அந்த படிப்பை தடுக்கிறேன்னு எங்களே திருப்பி கேட்பீங்க. தமிழ்நாடோட அரசு பணம் மக்களுடைய வரி பணம். அந்த வரி பணத்தை நீ எடுத்துன்னு போனால் தமிழ்நாடு மக்களுக்கு என்ன தேவையோ அதை தான் நீ செய்யணும். உனக்கு ஒரு அறிவு வந்ததுன்னு என்ன தீர்மானி தீர்மானிக்க கூடாது. உனக்கு எந்த அறிவாக இருந்தாலும் என் முடிவுக்கு வந்து தான் அது முடிவு எடுக்கணும். தமிழ்நாடு தமிழ் மக்களுக்குரிய நிலப்பகுதி. இதில் ஏற்படும் வரி நீ எடுத்து சென்றால் திருப்பி கொடுக்கும் பொழுது உன் நலனை வைத்து என்னை தீர்மானிக்க கூடாது. என்னுடைய ஆலோசனை, என்னுடைய முடிவு எல்லாம் தெரிந்துதான் நீ என்னுடைய நிலத்துக்குள்ள நீ உள்ள வரணும். இதுதான் அடிப்படை. இதற்காகத்தான் போராடியது. இந்தி வேண்டாம், படிப்பவர்கள் படிக்கட்டும், அரசு வரி பணத்தில் இந்த தமிழ்நாட்டில் இந்தியை நாங்கள் வளர்க்க மாட்டோம், அது எங்களுக்கு அவசியமில்லை இன்னும் முடிவெடுத்து இருமொழி கொள்கையை கொள்கை திட்டமாக நாங்கள் அறிவிச்சாச்சு. அது அண்ணாவின் காலத்திலிருந்து இன்று தொடர்ந்து பாரம்பரியமாக வந்து கொண்டிருக்கிறது. இதில் பயனை காட்டியிருக்கிறோம், அறிஞர்களை காட்டியிருக்கிறோம், பொருளாதாரத்தை நிமித்தி இருக்கிறோம். எல்லாமே தமிழ்நாட்டில் உயர்ந்த நிலையில் கொண்டு போனது. உலகத்தில் ஏற்படுற ஒவ்வொரு மாற்றத்தையும் உள்வாங்கக்கூடிய இடமா தமிழ்நாடு இருக்குன்னா அதற்கு அடிப்படை காரணம் இருமொழி கொள்கை. இருமொழி கொள்கை இருமொழி கொள்கையை நாம் என்றும் தூக்கி பிடிப்போம். ஏனென்றால் ஆதிக்க வெறியர்களுக்கு அடிபணிந்து போனால் நாம் வீழ்ந்து விடுவோம். தமிழை காக்க இருமொழியை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.